ஹாய் நிலாக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா.
நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்குறதா பாருங்க, அவ்வளோ தூரத்துலேருந்து தூரம் வந்துட்டேன்.
ரொம்ப நன்றி.
இப்போ நேரடியாக வந்து விஷயத்துக்கு போயிடுவோம். உங்களுடைய லைஃப் வந்து எப்படி போயிட்டு இருக்கு இப்போ?
லைஃப்னா எதை பத்தி கேட்குறீங்க?
லைஃப்னா இப்போ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்குது? உங்கள் யார் கூட வாழ்கிறீங்க, எப்படி இருக்கீங்க?
நான் அப்பா அம்மா கூட.
அப்பா அம்மா கூட. அப்பா அம்மா உங்களை ஏற்றுக்கிட்டாங்களா?
அது ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் என்னை அக்செப்ட் பண்ணிக்கல.
அதுக்கப்புறம் எப்படி அவங்க ஏற்றுக்கிட்டாங்க? அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல ஏற்றுக்கிறதுக்கு.
என்ன காரணம்?
ஏற்றுக்கிறதுக்கு காரணம் ஒன்று தான், நீங்கள் ஏன் மாறின அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஆ இது ஆ அதுதான் ஏத்துக்கிட்டதுக்கு காரணம் எங்க அம்மாவோட அன்பு.
ஏற்றுக்கிட்டதுக்கு காரணம் ஒன்று இருக்கும்ல. ம் உங்கள் அம்மா உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க. வீட்டுக்கு ஒரே பையனா எப்படி?
ஆ அதுதான். ஆ, நானு என் தங்கச்சி.
ஓ, தங்கச்சி ஒருத்தவங்க இருந்தாங்க.
ஆ, தங்கச்சி இருக்காங்க.
ம்
அவங்கள மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஓகே.
ஆ, எங்க அம்மாவோட அன்பு.
எங்கள் அம்மாவோட அன்பு மட்டும் என் பொண்ணு கூட தான் வந்து என் பையன் இங்கே இருக்கணும், பொண்ணு இங்கே இருக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னதுனால.
ஆ ஆ அதுதான்.
அவங்க அப்பா என்ன சொல்லுவார்?
எ- எந்த ஜெண்டர் எப்படி கன்வெர்ட் ஆனாலும்
ம்
அவங்க அப்பாலாம் கத்தி எடுத்து வெட்டுறதுக்கே போனார்.
என்னோட புள்ள.
வெட்டுறதுக்கே போயிட்டாரா?
வெட்டுறதுக்கெல்லாம்
கறிக்கடைக்காரர் அப்பா.
ஓ, என்ன கறியா?
கறி கடைக்காரு,
மா ஆட்டுக்கறியா?
ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி தான்.
ஆட்டுக்கறி. Okay okay.
எங்களுக்கு அந்த மாதிரிலாம் பிடிக்காது.
அந்த மீன் இருக்குது, கோழி இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல.
நீங்கள் சொல்றது மாட்டுக்கறி
ஆ
அது திடீர்னு வந்துருச்சுங்க. இப்போ மாட்டுக்கறி மாட்டுக்கறின்னு சொல்லி சொல்லி ஃபேமஸ் ஆக்குறாங்கல்ல யூடியூப்பை
அதெல்லாம்
ஆ, இல்ல
தட்டினா.
பிடிக்காது.
இல்ல, எங்க அப்பா ஆட்டுக்கறி கடை வச்சிருந்தார்.
அது ஓ ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதனால அக்செப்ட் பண்ண.
சரி சரி. அவங்க யாரு?
இது வந்து என்னோட டாட்டர்.
அவங்க உங்கள் பொண்ணா?
ஆ ஆமா.
ஆமாம்,
எப்படி இதில் வந்து உங்களுக்கு பொண்ணுன்னா எப்படி சொல்கிறீங்க?
அதாவது திருநங்கைகள் முறையில வந்து அடாப்ட் பண்ணிக்குவோம்.
ம் தத்து எடுக்கிறீங்க.
ஆ, எங்களுக்கு கீழே எங்களுக்கு அப்புறம் வர சந்ததிகள் வந்து ஆ, இது ஆ, இது என்னோட பொண்ணு,
தத்தெடுக்கும்
ஆ
இவளுக்கு பொண்ணு இருக்கு, அதாவது எனக்கு பேத்தி இருக்கு.
ஓ, இவங்களும் தத்தெடுத்துப்பாங்க.
ஆ இவளும் தத்து எடுத்திருக்கா.
திருநங்கையில் வந்து நாங்கள் அப்பயும் எனக்கு முப்பது தேர்ட்டி இருபத்தெட்டு.
இப்போ உங்களோட ஏஜ் என்ன? உங்களோட பொண்ணுக்கு எப்படி ரெண்டு வயசு? பரவாயில்லையாங்க. திருநங்கைகளுக்கு மட்டும்தான் பொண்ணுன்னா யாரு?
திருநங்கை எங்கள் இதில் வந்து
ஆ
இவ
வயசுலாம் கிடையாது.
இல்லை இல்லை, அதான் சொல்கிறேன்.
ரெண்டு வருஷம் வரும்.
நம்ம வேணுங்கிறமா நமக்கு இருபத்தெட்டு வயசுல வேணாலும் பொண்ணு நமக்கு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இப்போ நாங்கள்
அல்ல அதான் இல்ல, அப்படி இல்ல, சீனியாரிட்டி யாரு முன்ன போறோமோ அவங்க.
சீனியாரிட்டி. ஆ ஓகே.
அதாவது
அவங்க அதுவும் தத்து எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியா?
அப்படிலாம் கிடையாது, நம்ம கிட்ட வர திருநங்கைகளை ஆதரிச்சு பிடிக்கிறது.
அப்படின்லாம் இல்லை. ஓகே ஓகே, சரி ஓகே. இப்போ அவங்கள வந்து நீங்கள் தத்து எடுத்துட்டீங்க.
ஆ
இப்போ உங்க உங்க கூட இருக்காங்களா? அவங்க தனியாக அவங்க வீட்டில் தான் இருக்காங்களா?
இது
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம்.
ஒன்றா தான் இருக்கீங்க. உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? அவங்களுக்கு அப்பா அம்மா இருப்பாங்கல்ல,
அவங்க அப்பா அம்மா எல்லாம் ஒரே ஊர் தான்,
அவங்கெல்லாம் ஒரே தான்.
ஒரே ஒரு பார்த்துட்டு வருவாங்க.
அப்பப்ப போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆனால் ஓகே, அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ம்
சரி, இப்போ நீங்கள் வந்து அவங்க பொண்ணுங்கிறீங்க.
ம்
இப்போ நம்ம இப்போ எங்கள் வீட்டில் நான் தான் பையன் அப்படின்னா எங்கள் அப்பாவோட சொத்தெல்லாம் எனக்கு வரும்.
ஆ
எங்கள் அம்மா வழியில சொத்து இருந்தாலும் எனக்கு தருவாங்க.
ஆ
இப்போ உங்கள் பொண்ணுங்கிறீங்க, உங்கள் வழியில சொத்து இருந்தால் உங்களுக்கு பின்னாடி யாரும் அதை அனுபவிப்பாங்க?
அது வந்து இவங்க ஃபேமிலியும் எங்களுக்கும் தருவாங்க, இவங்க ஃபேமிலியும் தருவாங்க
ஆ,
உங்களுக்கு தருவாங்க. பொண்ணாக இருக்கிறவங்களும் தருவாங்களா?
தருவாங்க.
ஆ
அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இவங்களுக்கு, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபேமிலி.
கண்டிப்பாக தருவாங்க.
கண்டிப்பா. ஆ
ஃபேமிலி வந்து நீ உனக்கு எதுக்கு தரணும், நீ என்ன அப்படிலாம் கேட்க மாட்டாங்க.
ஆ அப்படிலாம் இல்லை.
நீ என்ன என்னுடைய பொண்ணு வயிற்றுல பிறந்தியா இல்லை இது பண்ணியா அப்படிலாம் கேட்க மாட்டாங்களா?
ஆ அதெல்லாம் கிடையாது. ஆ அதெல்லாம் கிடையாது.
ஏன்னா உண்மையாலுமே கூட ஒன்றா கூட பிறந்தவங்களே தர மாட்டாங்க சொத்து. இப்போ உங்களுக்கு இவங்களுக்கு தருவாங்களாங்கிறத நான் கேட்குறேன்.
இல்லை, அதான் எங்க அப்பா அம்மா பேரை யூஸ் பண்ணி நாங்க எதுவும் சம்பாதிக்கல.
ஓ, நீங்களே சம்பாதிக்கிற காசுல தான்.
அதாவது நாங்கள் வந்து இந்த லைஃப்பில் வந்து தான் நாங்கள் சம்பாதிக்கணும்.
நாங்க ஆ எங்களோட இது அவங்களோட ப்ராப்பர்ட்டி இருந்தா அதுல பங்குக்கெல்லாம் போக மாட்டோம் நாங்க.
சரி சரி, ஓகே ஓகே.
அதாவது அப்பா அம்மாவோட ப்ராப்பர்ட்டி இருந்தா அது எங்களுக்கு சொந்தம் கிடையாது. நாங்க
ஆ நீங்கள் சம்பாதிக்கிற காசுல பாதி வந்து உங்கள் அம்மா எடுத்துக்கலாம்.
ஆ விருப்பம் இருந்தா அவங்களுக்கு தரலாம்.
ஆ விருப்பம் இருந்தால் அவங்களுக்கு தரலாம்.
ஆனால்
அதாவது பேரண்ட்ஸ்க்கு நம்ம விருப்பம் இருந்தா தரலாம்.
ஆனால் அவங்க தான் முழு உரிமையா?
ஆமா.
ஆ ஓகே. இப்போ அடுத்து வந்து பார்த்து
நான் இவங்க கூட வந்து பத்து வருஷமா இருக்கிறேன்.
பத்து வருஷமா? ஓகே ஓகே, சூப்பருங்க. பத்து வருஷமா இருக்கீங்கன்னா இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும், நீங்கள் உடம்பு சரியில்லாம் இவங்க தான்
ஆமாம்.
ஆமா.
பார்த்துக்கணும். பத்து வருஷம்னா எப்படி உங்களை கண்டுபிடிச்சிங்க ஃபர்ஸ்ட்டு?
இல்லை, அப்போல்லாம் வந்து எப்படி தெரியுமா, படிச்சுட்டு ஸ்கூல் போயிட்டு இருப்பேன்.
ம் ம் ம்
ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே விளையாட போவோம், பிடிப்போம், கிரிக்கெட் விளையாட போவோம். அப்போ வந்துருவாங்க, போவாங்க, பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க.
ம்
ஆனால் பேசுவாங்க, அதெல்லாம் தான் அப்படி.
நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே அவங்கக்கிட்ட பேசுவீங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நான் நீங்கள் மாறணுங்கும் போது அவங்கள்ட்ட சொன்னீங்களா எப்படி? அவங்க வே நீங்கள் தனியாக மாறினாங்களா?
இல்ல, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பேசக்குள்ளவே வந்து
ம்
தெரியும்,
பேச நிறைய தடுமாற்றம் இருக்கும்.
ஓகே ஓகே.
இவங்க கிட்ட பேசுனா நம்மள ஏதாவது சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தடுமாற்றம் இருக்கும்.
ம்
ஸோ அது மாதிரி பயந்துட்டு வந்த பொண்ணு தான்.
ம் ம்
அப்புறமேட்டு ரொம்ப இப்ப என்ன சொல்றது, எங்க குரூப்லயே ரொம்ப ரகட் கேர்ள் இது.
அப்படியா? பார்க்கறதுக்கு வந்து அப்படி தெரியலையே.
இல்ல, பார்க்க சாஃப்டா தான் இருப்பா, பட் வந்து ரகட் கேர்ள் இது.
பார்க்கலாம் தான்.
ஓ, இப்போ வந்து நிறைய வில்லத்தனம்லாம் பண்ணுவீங்க,
ஆ, வில்லத்தனம்லாம் எப்படி சொல்கிறது,
வில்லத்தனம்லாம் வில்லத்தனம் மீன்ஸ் வந்து அப்படி சொல்ல
காமெடி கலந்த வில்லத்தனம் அந்த மாதிரி.
அப்படிலாம் இல்லை.
முடியாது.
சீரியஸான வில்லத்தனம்,
டெரர் கொஞ்சம் வந்து என்கிட்ட
யாரா வம்பிழுத்தா டெரரா, ரொம்ப ரொம்ப டெரராவே இருக்கும்.
வம்புழுத்தா அது பேசவே மாட்டோம்,
ஹீரோயிசம் பண்ணிருவாங்க, அடிச்சு போட்டுருவாங்க.
ஆஹ்
பேசவே மாட்டோம், சப்புன்னு வழி வச்சிருவோம்.
ஐயோ, அப்போ நானும் கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிறேங்க.
ஐயோ, உங்களெல்லாம் இல்லை, நீங்கள் வேற.
அப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஏதாவது கேள்வி கேட்டு தப்பா கேள்வி கேட்டு நீங்கள் எப்போ அந்த கேள்வி கேட்டீங்க கேட்டீங்கன்னா.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, எங்களுக்கும் தெரியும்ல.
அதாவது டீஸ் பண்றதுக்கும் நார்மலா பேசுறதுக்கும் இருக்குல்ல.
ஆ ஓகே ஓகே. ம் Okay okay. இப்போ நீங்கள் வந்து இப்போ பொட்டு இங்கே வச்சுருக்கீங்களா?
ஆ
பொண்ணுங்க இங்கே பொட்டு வைப்பாங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி, அது வந்து வடநாட்டில் வைப்பாங்க, அப்போ நம்ம ஊர்லேயும் இப்போலாம் வைக்கிறாங்க.
ஆ
இப்போ நீங்கள் பொட்டு வச்சிருக்கீங்களா, எதனால பொட்டு வச்சிருக்கீங்க?
இது என்னோட ஃபேஸ்க்கு வந்து இந்த லுக் நல்லா இருக்கும்.
ஓ, லுக்கு நல்லா இருக்குன்னு.
ஆ
நான் ஒரு வேளை மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டேன்.
ஆ இல்ல, லவ் பண்ணேன் ஒருத்தரை.
லவ் பண்ணீங்களா?
ம்.
பரவாயில்லையா, ஒருத்தர் தான் லவ் பண்ணீங்களா? உங்க நீங்கள் இருக்கிற அளவுக்கு நிறைய பேர் உங்களை லவ் பண்ணுவாங்களே.
ஆ, ஒருத்தர் தான் லவ் பண்ணேன். இல்ல இல்ல இல்ல.
ஓகே, ஒருத்தர் தான் லவ் பண்ணிருக்கீங்க, உண்மையான காதல்.
ஆமா, ஒரு ம்
அவர் என்ன உங்களை கல்யாணம் பண்ணாரா பண்ணலையா?
டூ இயர்ஸ் லிவிங்ல.
டூ இயர்ஸ் லிவிங்கா?
ம்.
நானும் தான் இருக்கேன். வயசு நானும் பதினெட்டு வயசுலேருந்து வயசுக்கு வந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். என்னையெல்லாம் ஒரு பொண்ணு வந்து பேசவே மாட்டேங்குது. நானா போய் போய் பேசுகிறேன், உங்கள்கிட்ட கூட நான் தான் பேசுகிறேன். நீங்கள் யாராவது என்கிட்ட வந்து பேசுறீங்களா?
என்னங்க இப்ப உங்ககிட்ட பேசிட்டு தாங்க இருக்கேன்.
நானா தானே வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். நீங்களாம் வந்து ஹாய் jetraa எவ்வளோ அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா?
ஆ.
என்ன போங்க. சரி சொல்லுங்கள், உங்களோட லைஃப் சொல்லுங்கள். நான் அழகா இல்லை, நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
ஐயோ, நீங்க அழகா ஹேண்ட்ஸமா தான் இருக்கீங்க.
ஸோ ரொம்ப நன்றி. நீங்கள் ஏதோ நானாக சொல்லிட்டதுனால சொல்கிறீங்க. சரி, உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருப்பார்? அது உங்கள் சரி உங்கள் லவர் எப்படி இருப்பார்?
ஆ, என்ன ஆ அழகா இருப்பான்.
ம் அழகா இருப்பாரா? சூப்பராக இருப்பாரா?
அப்படிலாம் இல்ல, என் கண்ணுக்கு அழகா தெரிஞ்சான், அவ்வளவுதான்.
ஓ, உங்கள் கண்ணுக்கு. சரி.
என்னோட கண்ணுக்கு அழகா தெரிஞ்சான்.
ஆ எப்படி எப்படி உங்கள் லவ் ஸ்டார்ட் ஆச்சு?
நான் முகநூல் காதல்.
முகநூல் ஃபேஸ்புக்கில்.
எஸ்.
சே ஃபேஸ்புக்கில் பாருங்கள், எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக காதல் அமையும்.
கண்டிப்பா வந்து ஃபேஸ்புக்ல யாரும் பார்த்து லவ் பண்ணாதீங்க.
ஆ
ஏன்னா ஃபேக்கா அவங்க நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ரியாலிட்டியா அவங்க கிட்ட இருக்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஏங்க நான் நல்லது சொன்னா நீங்கள் கெட்டது சொல்லிவிட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் அப்படி தான் நடந்துச்சா?
டெஃபினெட்லி.
ஏன் என்ன போய் சொன்னார் உங்ககிட்ட?
என்ன சொல்றது, சுந்தரம் ஃபைனான்ஸ்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன்.
சுந்தரா டிராவல்ஸ் மாதிரியே சொல்கிறீங்க. சரி ஓகே.
இல்லை சுந் இல்லை அவன் என்கிட்ட சொன்னது சுந்தரம் ஃபைனான்ஸ் அப்படின்னா வேலை செய்கிறேன் அப்படின்ட்டு.
ஆ சொல்லுங்கள். ஆ ஓகே, அந்த ஃபைனான்ஸில் அலைஞ்சிருக்காப்புல. ஆ
ஆனால் வந்து என்னை டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே என்னை ப்ரொப்போஸ் பண்ணான்.
பரவாயில்ல, முன்னாடியே வந்துட்டார். சின்ன வயசாக இருக்கும்போது.
ஆஹா, நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டது ரெண்டாயிரத்தி இருபதுல தான்.
இப்போ ரெண்டு வருஷம் அவர் அலைய விட்றீங்க.
நான் அலையெல்லாம் விடல. எனக்கு நிறைய அது மாதிரி கமெண்ட்ஸ் வரும், நான் அதை பார்க்க மாட்டேன்.
ஆ கமெண்ட்ஸு ஃபேஸ்புக்கில்.
ஆ அது கமெண்ட்ஸ் எனக்குன்னு இல்லை, திருநங்கைகள் நிறைய பேத்துக்கு அது வரும்.
ஓகே ஓகே. ஆ okay okay.
So அதை பார்த்துட்டு சிரிச்சுட்டு வச்சுருவோம்.
ஆ
இவன் மெசேஞ்சரில் வந்து அவன் என்கிட்ட பழகுனதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் காமிச்சான்.
ம் ஓ ஓகே ஓகே.
உன்னை டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கேன், பட் நீ அதை பார்க்கல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, நிறைய ரெண்டு பேரும் நிறைய நான் நம்பி நிறைய இழந்தேன்.
என்ன இழந்தீங்க? பணம், காசு, மனசு, அன்பு, பாசம் எல்லாம் இழந்தீங்களா எப்படி?
பணம் பணம் காசு என்ன சொல்கிறது, மணி வந்து just for paper.
ஆ Okay.
So அது இழக்கிறது, அதை இன்னைக்கெல்லாம் நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம்.
அது ஆனால் இழந்திருக்கீங்க அவங்ககிட்ட.
ஏன் இழந்திருக்கேன் அப்படின்லாம் இல்லை, அவனும் எனக்கு செலவு பண்ணியிருக்கான், நானும் செலவு பண்ணியிருக்கேன்.
எவ்வளோ இழந்திருப்பீங்க? ஓ ஓகே, ரெண்டு பேரும். சரி ஓகே.
ஸோ அவன் மேலே பழி முழுசாலாம் போட முடியாது.
சரி சரி. ம்.
அவன் என் கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ணுவான்னு நினச்சிட்டு நான் இவங்க கூட இருந்து கொஞ்சம் பிரிஞ்சு இருந்தேன்.
ஓ பொண்ணே, அவங்க பொண்ணே பிரிஞ்சிட்டீங்க.
பொண்ணுங்கெல்லாம் ஒரு பத்து பேர்,
ஏதோ ஃபோன் அடிக்குது, கட் பண்ணி விட பேசுங்க. ஆ
பொண்ணுங்க எல்லாம் ஒரு பத்து இருபது பொ பொண்ணுங்க இருந்தாங்க என் கூட.
ம்
அவங்க அவங்க கூட இருக்கக்குள்ள அவங்கள விட்டு பிரிஞ்சு திருநங்கை சமுதாயத்திலேருந்து பிரிஞ்சு அவன் தான் என் லைஃப்னு என் பேரண்ட்ஸ் எல்லாம் பிரிஞ்சுட்டு கூட இருந்தேன்.
ம். ஓ எங்கே தனியாக போய் வாழ்ந்தீங்க? எந்த உங்கள் ஊர்லேருந்து எவ்வளோ தூரம் தள்ளி?
தனியாக நானும் அவனும் தனியாக ஒரு வீட்டில் இருந்தோம். எங்கள் அப்பா ஒரு கிலோமீட்டர்
சும்மா ஒரு ஒரு
ஒரு கிலோமீட்டரில் கிராமத்து வீடு,
கிராம டவுனுக்குள்ளே தான்.
டவுனுக்குள்ளே. ஓகே. ஆ
அப்பா அம்மா வீட்டுக்கு ஒரு கிலோமீட்டர் தள்ளி.
அப்பா அம்மா வீட்டு ஒரு கிலோமீட்டர் தள்ளி.
அப்பா அப்பா அம்மா என்ன சொன்னாங்க?
நான் அவங்க ஏன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அப்பா இல்லை, அதுக்கு எதுவும் இல்லை, ஏன் அதெல்லாம்
அவங்க கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு தான் சொன்னாங்க.
பண்ணிக்கிட்டாங்க. சரி சரி ஓகே.
கல்யாணம் பண்ணிக்கோன்னு தான் சொன்னாங்க.
ம்
திருநங்கை சமுதாயத்தில் இருக்க எனக்கு குருன்னு இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பின்னாடி வரதை வந்து முன்னாடியே யோசிச்சு சொன்னாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் நம்ம ஆஹ் இது நம்ம லைஃப் ஆஹ் அவனா அவனை அதாவது அவனா டிக்ளேர் பண்ணி சொல்ல, பொதுவாக வந்து திருநங்கைக்கு லைஃப்ல வர ஆண்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் வரக்குள்ள விட்டுட்டு போயிடுவாங்க.
ஏமாத்திடுவான் ஃப்ராடு பையன். ஓகே. ம் ஆ ஓகே ஓகே.
ஸோ அதை வந்து என் குரு என்கிட்ட சொன்னாங்க. நான் அதை கேட்கல.
குரு பேச்சை மதிக்கணும்னு இப்போ தெரிஞ்சுக்கிங்க. அடுத்தது வாங்க. ஆமாம் உண்மைதானே? குரு கே சொன்னா கேட்டிங்களா?
ஆ ஆ கேட்கல.
கேட்கல. அப்பா அம்மா பேச்சு குரு பேச்செல்லாம் கேட்கணும்.
அவங்க சொன்னாங்க, நான் கேட்கல.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரியாணி கடை வச்சோம்.
கடை வச்சிங்களா நீங்கள்? பிரியாணி ஓனரா? பிரியாணி கடை ஓனரா? சொல்லவே இல்லையே.
வச்சோம். ஓனர்லாம் இல்லை, ரொம்ப எல்லாம் இல்லை, ஒரு
ஏன் சின்ன கடை வச்சாலும் பிரியாணி கடை? எங்களை பிரியாணினா பிடிக்குங்க. பிரியாணி பிடிக்காத யாராவது இருக்காங்களாண்ணா?
நான் நெக்ஸ்ட் டைம் பார்க்கல கண்டிப்பாக செஞ்சுட்டு வரேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அப்படியா? என்ன பிரியாணி நல்லா செய்வீங்க?
மட்டன் சிக்கன்
பரவாயில்லைங்க. நெக்ஸ்ட் டைம் எனக்கு வந்து மட்டன் பிரியாணி இருக்கு இங்கே வந்தா.
ஆ கண்டிப்பாக
சரி, எனக்கு ஒரு குண்டா செஞ்சு ஒரு நாலு கிலோ செஞ்சு தரீங்களா? அவ்வளோ?
பத்து கிலோ கூட செஞ்சு தரேன். ஆனால் ஒண்டியமாக நீங்கள் மட்டும் சாப்பிடணும்.
அப்படியா? அது என்னால் முடியாதுங்க. நாலு பேருக்கு நம்ம அன்னதானம் போடுங்க, நான் பேமெண்ட் பண்ணிடுறேங்க.
ஆ ஓகே. ஆ ஓகேங்க.
ஆ சரி ஓகேங்க. ஆ ம்
ரெண்டு பேரும் கடை வச்சுருந்தோம்.
ஸோ அவன் என் கூட இருக்கிற ஒரு ஒன் இயர் வந்து என்னை ரொம்ப கேரிங்காக பண்ணுவான்.
ஆ ஓகே ஓகே
தலை வலிக்குதுன்னா கூட என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவான்.
ஓகே ஓகே.
அப்புறம் அந்த கடை வச்சிருக்குள்ள எங்களுக்கு எந்த சண்டை சண்டை வரும், உடனே சமாதானம் ஆயிடுவோம்.
ம்.
அவங்களுக்குன்னு தனியாக வேலை கிடச்சிச்சு, என்னை விட்டு பிரிஞ்சு போனாங்க.
தனியாக அப்போ இந்த இதில் வருமானம் இல்லைன்ட்டு வேலை வே வேற வேலைக்கு போனாங்களா?
ஆ ரெண்டு பேருமே வந்து அந்த க- ரொட்டைனா அந்த பிரியாணி கடையை எங்களால் ரன் பண்ண முடியல.
ஆ, எவ்வளோ கிடைக்கும் அதில் ஒரு நாளைக்கு அந்த பிரியாணி கடையில்?
அதில் ஒரு தௌசண்ட் தௌசண்ட்
பரவாயில்ல. உங்ககிட்ட வந்து சாப்பிடுவாங்க. இப்போ திருநங்கைன்னா சில பேர் இலக்காரம் பார்ப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க.
அது மாதிரிலாம் இல்லை, அதாவது டேஸ்ட் வைஸ் நல்லா பண்ணுவேன்.
ஆ ஓகே, அதனால சாப்பிடுவாங்க.
ஸோ அதெல்லாம் சாப்பிடுவாங்க.
சாப்பிட வர்றவங்க யாராவது உங்ககிட்ட தப்பாக பேசி அந்த மாதிரி
ஆ
பேசுனா அடி விழுவும்.
பேசுனா அடி விழும் ரைட். ஆனால் பேசுனாங்களா
பேசுனாங்க
பேசுனா அவங்களுக்கு அடி விழுவாது, எனக்கு அடி விழுவான்.
இவங்களுக்கு அடி விழுவும்.
உங்க ஹஸ்பண்ட் உங்க லவர் வந்து?
அந்த கரண்டி ரைஸ் கரண்டி இதில் அதை எடுத்து வட்டு வட்டுன்னு மண்டை மண்டே இருப்பாங்க.
ஐயோ, என்ன அங்கேயும் பெண்கள் தான் அடிமையா இருக்காங்கன்னா இங்கே திருநங்கையும் ஆண்கள் அடிமையாக்குறாங்களே.
அதான் அது அது என்ன
ஆ சரி ஓகே.
அந்த எப்படி சொல்றது, அந்த ஆண்களோட அன்புக்கு வந்து நாங்கள் அடிமை, முழுசா அடிமை.
சொல்றது, ஒருத்தர் நம்மளை வந்து பெண்ணா பார்க்க மாட்டாங்களா, நம்மளை பெண்ணா
ஓ ஓகே
ஆ
ரசிக்க மாட்டாங்களாக்குள்ள ஒருத்தர் நம்மளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நாம அந்த லைஃப்குள்ள போய் என்ட்ரி ஆகுறோம் அப்படின்னா, ஸோ அப்போ அவங்க சொல்ற ஒரு சில கண்டிஷனுக்கு ஒத்து தானே போகணும்.
ஓகே. ம் ஓகே ஓகே, ஒத்து போனீங்க. சரி, அவங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு. அப்புறம்
வேலை கிடச்சிச்சு, அப்புறம் என் வீட்டுக்கு வர்றது குறைஞ்சிது.
ஓ, வேலை பணத்தை பார்த்தோன்னே பணம் இல்லாதப்போ உங்களை லவ் பண்ணியிருக்காரு.
இல்லை இல்லை, அதாவது பணம் இல்லாததுக்குள்ளங்கிறதோட வேலை கிடச்சதும் அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா இருக்காங்கல்ல, ஆ மேபி என்ன எங்கள் ரெண்டு பேர்த்து விஷயம் தெரிஞ்சு கூட இப்போ பொண்ணு பார்த்துருக்கலாம்.
அப்படியா? வேற கல்யாணம் பண்ண முடிவு எடுத்துட்டாங்க. அப்படியா? ஓ, தெரியாம தான் உங்க கூட இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கு.
ஆமாம், ஆ தெரிஞ்சு பொண்ணு பார்த்துருக்கலாம்.
ஆ ஓகே. ஆ
அது ரீசனும் பிரிஞ்சு போனதுக்கப்புறம் இதுக்காக தான் போனேன்னு என்கிட்ட இது வரைக்கும் சொல்ல கிடையாது.
சரி, ஓகே ஓகே ஓகே. இதுவரையும் சொல்லல.
அவர் ஆஹா டூ இயர்ஸ் ஆகுது அவருக்கு மேரேஜ் ஆகி, குழந்த கூட இருக்கு.
குழந்தை இருக்கா? டூ இயர்ஸ் ஆகி மேரேஜ் ஆகி டூ டூ இயர்ஸ் ஆயிடுச்சா
அவருக்கு கல்யாணம் ஆகி டூ இயர்ஸ் ஆகுது.
அவருக்கு?
ஆ எனக்கு இல்லை.
ஏன் உங்க கூட கல்யாணம் பண்ணல? உங்களை லவ் பண்ணி கேட்க வேண்டியனா, ஏ என்னை லவ் பண்ணி ஏன்டா ஏமாத்தின, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்னு கேட்க வேண்டியனா?
நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன்.
ஆ
ஆ என்னை ஒரு வந்து ஒரு பையன் லவ் பண்ணி ஏமாத்திட்டானா, அங்கே இருக்கீங்க திரும்பி என்னதான் கேள்வி கேட்பாங்க.
ஆ நீங்க ஸ்டேஷன் போக சொல்லுங்க, நீங்க அவரை போய் கேளுங்க. உங்களை ஏமாத்தின அந்த பையனை தானே கேட்கணும், நீங்க ஏன் ஸ்டேஷனுக்கு போறீங்க?
சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர்கிட்ட வந்து என் மேல லவ் இல்லாதனால தான் அவன் விட்டுட்டு போறான்.
ம் சரி, ஒரு ஒரு வார்த்தையாச்சும் கேட்கலாம்ல, இவ்வளோ நாள் என்னை ஏன் ஏமாத்தின அப்படின்ற ஒரு வார்த்தையாச்சும் கேட்கலாம்ல.
அவன்கிட்ட நான் போய் சன்
அப்போ லவ் இருந்துச்சு, இப்போ ஏன் இல்லை அப்படின்னாச்சும் கேட்கலாம்ல அவர்கிட்ட.
அவங்க என்ன சொல்றது, நீ பொண்ணு கிடையாது.
ஆ பொண்ணு கிடையாது, அப்போ அது தெரிஞ்சு தானே என்கிட்ட பழகின அப்படின்னு கேட்க வேண்டியனே. இதுதான் இதுதான் உங்ககிட்ட உள்ள மைனஸ், இது கேட்க மாட்டீங்க.
அது கே கேட்டாலும் அதுக்கு ஒண்ணு அவன் பதில் மறுபடியும் என்னை பிரிஞ்சு போகணுங்கிறதுனால நிறைய காரணத்தை தான் சொல்லுவான்.
ஓகே, இப்போ நீங்கள் விட்டுட்டீங்க.
சரி
சரி போயிட்டு வான்னு விட்டுட்டீங்க. இப்போ அவரு
இவங்க எதுவுமே இல்லை. இவங்களே எவ்வளோ தூரம் வந்து ட்ரை பண்ணாங்க வர வைக்கிறதுக்கு.
ம்
அவரு போனவர் போய் வரல. அவரு அவருனால வந்து இவ விஷம் குடிச்சு டேப்லெட் போட்டு ஜிஹெச் கொண்டு போய் அந்த மூணு நாள் நாங்கள் தான்.
ஓகே. ஐயோ, ஏங்க அதெல்லாம் நீங்க ஏங்க பண்றீங்க? நீங்க அந்த பையனை தானே அந்த மாதிரி பண்ண வச்சிருக்கணும். உங்க உங்க உங்களை விட்டுட்டு போனதுக்காக.
சரி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை.
என்னங்க போங்க இந்த அம்மா.
அவர் நல்லா அழகா கொழு கொழு கொழுன்னு அமுல் பேபி மாரி இருக்காரு.
ஓ, கொழு கொழுன்னு இருந்தா ரொம்ப பிடிக்குமா
ஆஹா.
ஐயோ அப்படிலாம் இல்லை, எனக்கு அந்த
உங்களுக்கு? அப்புறம் அவங்க அப்ப சைட் அடிச்சிருக்காங்க ஓரமா நானு
யார?
ஐயோ அப்பான்னு தான் கூப்பிடுவான்.
அந்த பையனை. அப்புறம் கொழு கொழுன்னு இருக்கான்னு சொல்லாம அப்பாவை பத்தி சொல்லாம அந்த வார்த்தை?
நானும் அப்புறம் இல்லை, அவங்க அப்படி சொல்லுவாங்க.
நான் சொல்லுவேன்.
ஓ, நீங்க சொல்லுவீங்க.
நாங்கள் பார்த்துருக்கோம்ல, கூட தான் இருக்கிறோம், பார்ப்போம்.
ஓ, ஓகே, நீங்க ஆ ஓகே, நீங்க சொல்லுவீங்க. உங்க உங்க லவரை வந்து வர்ணிச்சு அவங்கள்ட்ட சொல்லிடுவீங்க.
ஆ எஸ்.
ஓகே, சாரிங்க, தப்பா நினச்சிட்டேன் உங்களை.
பரவாயில்ல.
ஆ ஓகே, சொல்லுங்க.
அப்புறம் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரியணுன்ட்டு அவன் என்கிட்ட டெய்லி சண்டை போட ஆரம்பிச்சான்.
ஆ
அப்புறம் சொ வாரத்தில் மூணு நாள் வர ஆரம்பிச்சான், ரெண்டு நாள் வர ஆரம்பிச்சான், அப்புறம் வீக்லி ஒன்ஸ் வந்தான்.
ஓகே. ஆ வீட்டு வ- வர்றதுன்னா எப்படி?
அப்
உங்க வீட்டுக்கு வர்றதுன்னா எப்படி?
என் கூடவே இருந்தாங்க டூ இயர்ஸ்.
தாம்பத்தியம் அப்படின்ற வாழ்க்கைக்குள்ள போவாங்களா இப்படி வந்து உங்க கூட?
அதாவது மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கூட வந்து தாம்பத்திய இதெல்லாம் இருந்தது.
ஆ
ஆனால் க கல்யாணம் கல்யாணம்
தாம்பத் தாம்பத்தியம் தாம்பத்தியம் ஃபுல்லாவே இருப்பாங்க, மேரேஜ் ஆன மாதிரியே இருந்துட்டு.
ஆ ரெண்டு பேரும் எங்கேயாவது ஜோடியாக போனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி தான் போவோம் வருவோம்.
ஆ, இந்த கை பிடிச்சிக்கிட்டே போறது அந்த மாதிரிலாம் போவீங்களா?
ஆ அதெல்லாம் ஜோடியாக நிறைய என்ன சொல்கிறது, படத்தில் காமிக்கிற மாதிரி நிறைய டூயட்லாம் பாடியிருக்கோம்.
ஓகே ஓகே. ஆ ஓ ஓகே ஓகே, பாரதிராஜா படம் மாதிரி. ஆ, அந்த மாதிரி.
ஆ
சரி, அதெல்லாம் பாடிட்டு மயக்கத்துல மயக்கம் தெளிஞ்சிச்சு.
அதெல்லாம் ஒரு மயக்கம், மயக்கம் சுத்தமாக தெரிஞ்சிச்சு.
அதுக்கப்புறம்
ஆ இப்போல்லாம் தெளிஞ்சிருச்சு.
தாம்பத்தியம் முடிஞ்ச உடனே அவர் போயிட்டாரு.
அதாவது அவங்க எப்படி தெரியுமா, அந்த ஆசைக்கோசரம் வந்து ப ஆசைக்கு பணத்துக்கு இதுமாரி தான் மேக்சிமம் நிறைய பேர்
ஆ
இல்லை ட்ரூவாக லவ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
போகிறாங்க.
அது வந்து நிறைய எல்லா திருநங்கைகளுக்கும் அந்த இது கிடைக்காது.
அந்த வாய்ப்பு கிடைக்கல. இப்போ உங்ககிட்ட வந்து வெறும் தாம்பத்தியன்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும் வந்திருக்காங்க, மற்றபடி வேற அன்போ பாசம் அந்த விஷயத்துக்கும் இல்லை.
அது என்ன சொல்ல, என்ன கேரிங்காக தான் பார்த்துக்கிட்டான். இது வரைக்கும் அவன் எதுக்காக விட்டுட்டு போனாங்க ரீசன் எனக்கு தெரியாது.
சரி ஓகே.
தென் வந்து அவன் மனசுல என்ன அவனு
ஏங்க எதுக்காக விட்டுட்டு போனீங்க முதல்ல சொல்லுங்க. பாவங்க பாருங்க, தெரியாமலே இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சொல்லிட்டு போங்க, விட்டுட்டு போனாலும். ஓகே, நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், கண்டிப்பா சொல்லுவாரு. ஆ ஓகே, சொல்ல மாட்டாரா?
அவரு சொல்லலாம் மாட்டாரு.
சரி விடுங்க. ஆ சொல்லுங்க.
அவரு அங்கேருந்து உடனே ஃபோனை போட்டு ஏன்டி இப்படி பண்ணியா அப்படிதான் கேட்பாங்க.
ஆ
அப்படிலாம் பண்ணாத, என் பேர் கெடும் அப்படிம்பாங்க.
நான் பேர் இது வரைக்கும் பேரையோ இல்லை அவன் ஃபோட்டோலாம் இருக்கு எங்கேயும் மென்ஷன் பண்ண மாட்டேன்.
சரி, இப்போ வந்து அவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஃபீல் வருமா? உங்களுக்கு அவரை எங்கே நேரில் பார்க்குறீங்க,
எப்பயுமே பார்த்தாலுமே கூட்டு போய் வீட்டில் வச்சுருவாங்க.
வீட்டில் போய் வீட்டில் போய் அவங்க வந்தால் தானே ஒரு இடத்துக்கு போறீங்க, தற்செயலாக ஆப்போசிட்ல வராங்க, பார்த்தோன்னே என்ன நினைப்பீங்க? உங்களுக்கு
நாங்கள் பார்த்தா பேசுவோம்,
இது எனக்கு அழுக வரும், அழுகதான்.
அழுக வரும். அங்கே பாருங்க, இதுதான் காதல், இதுதான் காதல்.
பேசுவோம். ஆ
அழுக வரும்ன்றாங்க பாருங்க, அதை விட அழுக வரும்ன்றாங்க.
நாம் அழுது என்ன பண்ண பண்ண முடியும்?
அது அவங்கள தான் கேட்கணும், அழுது என்ன பண்ண போறீங்க?
அது நம்மளோட முட்டாள்தனம் தான்.
எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்.
ஓ ஓகே. பாருங்க, காதல்ன்றது வந்து என்ன சொல்றது, காக்கா குருவி எல்லாத்துலயும் இருக்குன்ற மாதிரி திருநங்கை அவங்கள்ட்டையும் இருக்கு. காதலை வந்து கொச்சப்படுத்தாதீங்க, காதல்ன்ற பேரை வந்து விட்டுட்டு போகாதீங்க யாரும்.
தயவு செஞ்சு யாரும் திருநங்கைகள் யாரும்
ஆ
ஃபேக்கா திருநங்கைகளை லவ் பண்ணாதீங்க.
லவ் பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
ம்
ஏன்னா வந்து நாங்க ஒரு அன்புக்காக ஏங்கிதான் ஒரு
ஏன்னா நாங்கள் வந்து
ம்
ஆண்கிட்ட போறோம்.
ஒரு அன்பு பாசத்துக்கு தான் ஏங்குறது.
அந்த அது கிடைக்கலங்கிற பட்சத்துல நிறைய திருநங்கைகளை வந்து சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க.
ஐயோ, அதெல்லாம் தப்பான விஷயம், தயவு செஞ்சு.
இப்ப என் எனக்கு ஆனா எனக்கு என்னோட பேரண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்காக நான் வாழ்ந்துதான் ஆகணும்.
ஆ சரி, இப்போ நீங்க இறந்துடுறாங்கன்ற போது ஒரு விஷயம் கேட்க வரேன். இப்போ திருநங்கைகள் வந்து நம்ம சூசைட் பண்ணியிருக்காங்களா? அவங்க மனசு வேதனையாகி ஏதாவது பண்ணியிருக்காங்களா? உடம்ப தன்னை தானே அழிச்சிருக்காங்களா?
அது நிறைய பேர் நிறைய பேர்
அழிச்சிருக்காங்க. அவங்க அழிச்சிட்டாங்கன்னா இப்போ அது மாதிரி போலீஸ் கேஸ் அந்த மாதிரி அவங்களாம் வந்து இந்த இதெல்லாம் பண்ணுவாங்களா? உடற்கூறு ஆய்வு சிகிச்சை அது மாதிரி இதெல்லாம் பண்ணுவாங்களாமே?
நாங்க வந்து மேபி அதெல்லாம் நாங்க சொல்லிக்க மாட்டோம், வெளியில சொல்லி.
ஆ வெளில சொல்லிக்க மாட்டீங்க, அப்படியே அடக்கம் பண்ணிடுவீங்க, யாருக்கும் தெரியாது.
ஆமா,
அவங்க அப்பா அம்மாலாம் கேட்க மாட்டாங்களா?
ஏன்னா அவங்க அப்பா அம்மா, ரெண்டாவது அந்த பையன் சைட்லேருந்து அவனுக்கு ஏதாவது ப்ராப்ளம். நாங்கள் யோசிக்கிறது வந்து எங்களுக்கு ப்ராப்ளம் வரதை யோசிக்க மாட்டோம்.
ம் Okay okay.
ஆப்போசிட்டாக அந்த பையனுக்கு அவனோட லைஃப் பாதிக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நாங்கள் மேக்ஸ்
அவங்க அப்பா அம்மாவும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்க அப்பா அம்மா தெரியல, நீங்கள் எதாவது பண்ணிட்டாலும் அவங்க சொல்லுவீங்க தான் பண்ணுவீங்க.
ஸோ சொல்லுவோம். ஆனால் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து என்னன்னு அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். இவங்க மூ திருநங்கைகளால் இறந்துட்டாங்களா இல்லை அவங்க என்னன்னு அது கண்டுபிடிக்கிறது அவங்க ரொம்ப இதாயிருவாங்க.
ஓ ஓகே ஓகே. இப்போ அப்படி அப்படி யாராவது இறந்துடுறாங்க, அவங்களா இருக்கட்டும், அதில் வந்து உங்கள் உங்கள் இதில் இருக்கக்கூடிய வயசானவங்களா இருக்கட்டும், இறந்துடுறாங்க அப்படின்னா அவங்க அடக்கம் எப்படி எல்லாரும் மாதிரியும் அடக்கம் பண்ணுவீங்களா, நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
அது வந்து எங்களுதுல வந்து வயசானவங்களா இருந்தால் திருவிழா மாதிரி இருக்கும்.
திருவிழா மாதிரி. இது இந்த நம்ம ஊர்லலாம் அந்த கரகாட்டம் மாதிரி இந்த குரம்பூட்டி டான்ஸ்லாம் வைப்பாங்கல்ல, ஆ ட்ரம் செட்டு அதெல்லாம்.
ட்ரம் செட்லாம் வச்சுட்டு ட்ரம் செட்லாம் வச்சுக்கிட்டு திருநங்கைகள் எல்லாம் அந்த மாரடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம நம்ம ஊர் வயசான கிழவிங்கெல்லாம் அடிப்பாங்க ஊரில், பார்த்துருக்கேன்.
ஆ ஆஹா, எங்கெல்லாம் பியூட்டிஸ் தான் மாரடிக்கும்.
ஓ, இங்கே கிழவிங்க, அங்கே பியூட்டிஸு அது பாடுறேன்.
ஆமாம்.
அது மாதிரி இருந்தால் வந்து பார்க்கணுங்க.
ஸோ ஆ கண்டிப்பாக எங்க அதுக்காக இப்போ நல்லா இருக்கிறீங்களா போய் இறக்க முடியும் சொல்லணும்.
அப்போ ஏதாவது சொல்லுங்க, யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாலையை போட்டு நான் பார்த்துட்டு போகிறேன். ஐயோ நல்லா இருக்கேன்னு சொல்ல, அப்படி தப்பாக நினைச்சாது. யாராவது உண்மையாலுமே இறந்துட்டாங்கன்னா அந்த துக்க கரையத்துக்கு என்னை வந்து சொல்லுங்க, நான் வந்து பார்க்குறேன்.
கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஓகே ஓகேங்க. இப்போ நீங்கள் அதை எப்படி அடக்கம் பண்ண, வெடி கிடி அந்த வான வேடிக்கை
எல்லாமே உண்டு.
எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கும். நீங்கள் அதுக்கு டான்ஸ் ஆடுவாங்களா? அந்த டான்ஸ் ஆடுவாங்க நிறைய பேர், எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க, முன்னாடி
எல்லாமே
ஆ
ஆடுவீங்களா?
டான்ஸு, எல்லாமே ட்ரம்ஸு.
டான்ஸு, ட்ரம்ஸு,
ம்
ஒரு தூ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நம்ம சொந்தக்காரர் கூட அப்படி பண்ண மாட்டாங்க அந்த அளவுக்கு.
அந்த அளவுக்கு பண்ணுவீங்க. ஆ இப்போ சொந்தக்காரன் போது இப்போ அடக்க செலவுகள்லாம் சொந்தக்காரன் பார்த்துப்பாங்களா, நீங்கள் பார்த்துப்பீங்களா?
நாங்கள் பார்த்துக்குவோம்,
அது எங்களோடயே இருக்கிற திருநங்கைகள் வந்து நாங்கள் பார்த்துக்குவோம்.
நாங்கள் பார்த்துக்குவோம்.
ஓ ஓகே ஓகே, நீங்கள் தான் பார்த்துப்பீங்க.
இல்லை எங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு போகிறவங்கள வந்து அவங்க அப்பா அம்மா பார்த்துக்குவாங்க.
எங்களை
சரி, அடக்க செலவுகளை அவங்க பார்த்துக்கிறாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அவங்க உங்களால் வேணாங்கிறவங்க அவங்க பார்த்துக்கிறாங்க, ரைட் ஓகே. இல்லை நாங்கள் தான் பார்த்துப்போம் அப்படின்னு உங்கள் அப்பா அம்மா வந்து நிற்கிறாங்க, நீங்கள் விட்டுருவீங்க.
அப்போ நாங்கள் விட்டுருவோம். விட்டுருவோம்.
அடுத்தது என்னன்னா அவங்க கொல்லி ஆ
அங்கே விட்டுட்டு நாங்கள் அவங்களுக்கு உண்டான சாங்கியம் சம்பிரதாயம் எல்லாமே பண்ணிடுவோம்
அதாவது
அது அது நீங்கள் பண்ணிடுறீங்க.
பண்ணிடுவோம்.
ஆமாம்,
இப்போ அதில் கொல்லி வைக்கிறது, எரி எரிச்சோம்னா கொல்லி வைக்கிறதும்பாங்க, புதைச்சோம்னா அந்த முத மண்ணள்ளி போடுறது சொல்லுவாங்க. அதெல்லாம் யார் பண்ணுவாங்க?
அது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு
அது அவங்க வீட்டு சைடும் பண்ணுவாங்க, நாங்களும் பண்ணுவோம்.
முத முதல்ல பண்ணுறது யாரும் அப்படி இல்லையா?
ரெண்டு வீட்டு ரெண்டு வீட்டும் சம்மதமாக ஆகிப்போச்சுன்னா
நாங்கள் தான் பண்ணுவோம்.
ஆ ஓகே.
ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணுவோம் திருநங்கையை, ரெண்டாவது அவங்க பண்ணுவாங்க. நாங்கள்
சமாதானம் ஆகலன்னா அவங்க பண்ணால் நீங்கள் ரெண்டாவது கூட பண்ணிப்பீங்க, விட்டு கொடுத்து பண்ணிப்பீங்க.
ஆ
இப்போ இந்த இடத்துல அந்த பாடி கிடக்குன்னா
ஏதாவது ப்ராப்ளம் அப்படி நாங்கள் தான் பண்ணுவோன்னா நாங்கள் விட்டு கொடுத்து வந்துடுவோம்.
ஓகே, பரவாயில்ல. விட்டு கொடுக்குற மனப்பான்மை எல்லாரும் வந்து இவங்களை தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, எவ்வளோ அழகா எவ்வளோ அன்பா விட்டு கொடுத்து காதல் எல்லாமே, காதல் பாசம் எல்லாம் விட்டு கொடுக்குற மனப்பான்மை எல்லாமே அவங்களுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து சொல்லணும் மக்களுக்கு. ஏன்னா பயந்து போறாங்க எல்லாருமே.
எல்லாம் இருக்கு. ஆனால் வந்து நிறைய மக்கள் எங்களை பார்த்தாலே வந்து அவங்களோட தாட் என்ன, இவங்க வந்து பாலியல் தொழில் பண்ணுறாங்க, பெக்கிங்க்கு போகிறாங்க. ஸோ எங்கள் நாங்கள் ரெண்டையுமே வந்து நாங்களாக சூஸ் பண்ணல.
ம் அது வந்து வேற வழி வழி இல்லை.
இப்போ நாங்கள் நாங்கள்
இப்போ நீங்கள் என்ன ஒர்க் பண்றீங்க? அதை நான் வந்து உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையே.
நான் பெக்கிங் தான் போகிறேன்.
ஆ வசூல் பண்றீங்க, ஓகே.
ம்
மற்றபடி எந்த இதுவும் இல்லை.
ஆஹா
அப்போ அவங்கள மாதிரி இப்போ போறாங்கல்ல, போய் ரோட்டில் நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ம்
ஏதாவது அவங்கள பார்த்து மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
எதுவும் சொல்றதுக்கெல்லாம்
எதுவும் அவங்களை இந்த மாதிரி பண்ணாதீங்க போகாதீங்க அப்படின்னு ஏதாவது சொல்ல இருக்கா?
இப்ப நாங்க எங்க திருநங்கைகளும் அது மாதிரி இல்லைன்னா சொசைட்டில வந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள்லாம் அதிகமாயிரும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். Okay okay
இப்பயே வந்து வயசு வித்தியாசம்ல இருந்து அஞ்சு வயசு ப குழந்தையில இருந்து அறுபது எழுபது வயசு ஆயா வரைக்கும் விட மாட்டேங்கிறாங்க.
okay okay.
So நாங்களும் இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையாயிரும்.
உண்மைதான் உண்மைதான், அது ரொம்ப ரொம்ப உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. அது வந்து மொழியும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மனி மனுஷனாக பார்க்கணும் அவங்க. அது ஆணு பெண்ணு அதெல்லாம் விட்டுருங்க, ஒரு மனித பிறவியாக முதல்ல பார்க்கணும் எல்லாருமே.
எல்லாருமே ஹியூமன் பீயிங் தாங்க.
ம்
இது வந்து இல்லை, சொசைட்டி வந்து முன்னேற்றத்துக்கு இப்போ ரொம்ப முன்னேறி இருக்காங்க.
முன்னேறி இருக்காங்கல்ல, உங்களுக்கு கொஞ்சம் மரியாதைலாம் கொடுக்குறாங்க
நிறைய நிறைய இடத்துல மரியாதைகள் கிடைக்குது. ஒரு சிலர் ஒன்றும் மாறல.
ஒரு சிலர். அது ஒரு சிலர் வந்து ஜென்ரேஷன் கொஞ்சம் மாற மாற கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா ஆ
அதாவது ஜென்ரேஷன்னா வந்து இப்போ இருக்கிற பசங்களாம் இல்லை, இந்த ஓல்டேஜில் இருக்கவங்கலாம் ஒன்றும் அது அந்த பழைய இதாக தான்
உன் அவங்க அவங்க தான் இன்னும் மாறலையேங்க. அந்த ஓல்டேஜ் தாங்க தமிழ்நாட்டுக்கு பிரச்சனையே. அவங்க பண்ணுறது தாங்க அக்கப்போரா இருக்கு.
அவங்கெல்லாம் வந்து. ஏன்னா
மாடர்ன் டெக்னாலஜி மாறணும்ல, எல்லாரும் டெக்னாலஜி மாறும்போது இவங்களும் மனசு மாற்றணும். சரி விடுங்க.
எங்கள் அதாவது எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு, இதை சொல்லலாமான்னு தெரியல, எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு எங்கள் அப்பா கூட பேசுறதுக்கு வருவாங்க.
ஆ ம் சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஓகே.
சடனாக டக்குன்னு உள்ளே வந்து பெட்டு மேலே உட்காந்துக்கிட்டு ஆ ஆ இல்லை அதாவது என்ன நல்லா இருக்கியா அப்படின்ட்டு ஒரு மார்க்கமாக பேச ஆரம்பிச்சாரு.
உங்ககிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணாரா? ஆ ஆ அதான் உங்க தப்பாக நடக்க முயற்சி பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு.
ஆ
நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க? அப்பாவோட ஃப்ரெண்டு.
இல்லை
அது நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு லேடிஸ் அந்த மாதிரி வேலை பண்ணுவாங்களா?
ம் பண்ண மாட்டாங்க.
அது ஏன் திருநங்கைகளை மட்டும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க? எங்க பாரு டப்புன்னு வந்து மேலே புஷ் பண்ணி போகிறது, இது என்ன இப்போ அசிங்கமாக கை வச்சுறது நடந்துருக்குது.
உங்களுக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கு வாழ்க்கையில்.
நிறைய இடத்துல நடக்கும்.
நிறைய நடந்து நடந்தது.
சரி,
டப்புன்னு போனால் நான் செஸ்ட்லேயே கை வச்சுருவாங்க.
கியூவில் நின்னாவோ பஸ்ஸில் போனாவோ
ம் மேலே கை வச்சுருவாங்க.
டக்குன்னு மா
நம்ம அசிங்கமாக துணி போடலாலுமே மேலே கை வச்சுருவாங்க. ஒவ்வொரு டைம்
உங்கள் அப்பா கிட்ட அந்த விஷயம் சொன்னீங்களா? அந்த ஒரு மாதிரி இது மாதிரி வந்தார்
இது பேரண்ட்ஸ்கிட்ட எப்படிங்க ஷேர் பண்ண
அது ஏன் சொல்லி
சொல்ல முடியாது.
முடியும்?
சரி பாவம்.
இவ்வளோ ஏன்
நான் எந்திரிச்சு அவங்க வந்ததும் வெளியே போயிட்டேன்.
ஆ சரி ஓகே ஓகே.
தூங்கிட்டு இருந்தேன், வந்து பெட்டில் உட்காந்துட்டு ஒரு மாதிரியா பேசவும் நான் எந்திரிச்சு டக்குன்னு வெளியே போயிட்டேன்.
சரி ஓகேங்க. இந்த மாதிரி வந்து சில பேர் இருக்காங்க. அதுக்காக வந்து நானும் ஒரு ஆண்மகனாக பிறந்தனால மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி சில இருப்பாங்க.
ஒரே ஒரு இது என்னன்னா, யாரும் திருநங்கை லைஃப்ல வந்து காதல்ங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி ஏமாத்த வேணாம்.
ஆ ஆ ஓகே ஓகே. ம்
அவங்களோட லைஃப் லாங் கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் லவ் அப்படின்னு ஒரு கான்செப்டுக்குள்ள போங்க.
ம் ஓகே.
ரெண்டாவது வந்து எங்ககிட்ட வந்து எங்களை லவ் பண்ணிட்டு பொண்ணு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னு தைரியமா சொல்ற நீங்க, அதே ஒரு பொண்ணுகிட்ட போய் நான் ஒரு தி திருநங்கை கூட டூ இயர்ஸ் லிவிங்ல இருந்தேன், அவங்க கூட நான் இப்போ அவங்கள விட்டுட்டு வந்துட்டேன்னு தைரியமா அவங்க எல்லா ஆண்களாலையும் சொல்ல முடியுமா?
ம் ஆ ம் முடியாது முடியாது முடியாது.
ஸோ அப்படி இருக்கிற பட்ச பட்சத்துல உங்களால சொல்ல முடியல அப்படின்னா யாரும் திருநங்கைகளை காதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அவங்க வாழ்க்கையை வந்து கெடுத்து சின்ன பணமாக்கி என்ன சொல்றது தற்கொலை வரைக்கும் கொண்டுட்டு போக வேண்டாம்.
ம் சரி வேணாம், தயவு செஞ்சு அந்த மாதிரி எந்த ஒரு ஆணும் பண்ணாதீங்க. எல்லா ஆண்களுக்கும் இது வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப தரக்குறைவான செயலாக இருக்குது. ஒரு ஆண் பண்றதுனால இப்போ எல்லாரையும் இல்லை, ஒருத்தர் பண்றதுனால எல்லாரையும் அந்த மாதிரி நினைக்க தோணும்ல.
எல்லா ஆண்கள் அதாவது இப்போ இல்ல நான் வந்து சொசைட்டில இருக்கிற எல்லா ஆண்களையும் சொல்ல பிரதர், எல்லாரும் என்ன எல்லாத்தையும் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ ஆ ஓகே. ஆ
திருநங்கை லைஃப்ல போய் அவங்க லைஃப்பை கொலாப்ஸ் பண்ணிட்டு அவங்கள வந்து என்னென்ன பண்ண முடியுமோ மணி அவங்களுடைய எல்லாம் எடுத்துட்டு லாஸ்டா விட்டுட்டு போற அவங்களுக்கு மட்டும்தான் சொல்றேன்.
ம் ஆ ஆ
அவங்க கூட லைஃப் லாங் டிராவல் பண்ண முடியலைன்னா நீங்க போகாதீங்க. அவங்க நாங்க எங்க வேலையை பார்க்குறோம், நீங்க உங்க வேலையை பாருங்க.
ஓகே, அதாவது வந்து காதல்ன்ற பேரை சொல்லாதீங்க. வேற எதுக்காக வரீங்கன்னா அதுக்காக தான் வரணும், ஓப்பனாக பேசுறீங்க.
ஆ
காதல்ன்றதை சொல்லி யாரும் ஏமாத்தாதீங்க தயவு செஞ்சு.
பிராங்கா நான்
ஆ
தயவு செய்து யாரும் அந்த வார்த்தையை உச்சரிக்காதீங்க.
வேணும், பிராங்கா நாங்க வேணும் அப்படின்னா அதை கேட்டுட்டு கூட நாங்க ஒரு வேளை அக்செப்ட் பண்ணா அதை அனுபவிச்சுட்டு ஒரே நைட்டோட போயிடுங்க.
ஆ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரி ஓகே,
ஆனா பட் காதல் அப்படிங்கிற சொல்லி எங்க லைஃப்பை கொலாப்ஸ் பண்ணாதீங்க.
காதல்ங்கிற பேரை கொண்டு வந்து தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் வராதீங்க.
சரி ஓகே சிஸ்டர், ரொம்ப நன்றி உங்களுடைய சோகங்களை வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்கு.
ரொம்ப நன்றி.
நான் வந்து கிளம்புறேன். நீங்கள் வந்து இப்போ எங்கே போகணும்? யாராவது ட்ராப் பண்ணணுமா? எங்கேயாவது இறக்கி விட்டு போகணுமா?
இல்ல இங்கதான் பக்கம் தான்.
நாங்கள் ஸ்கூட்டியில் போயிடுவோம்.
சரி உங்க சரி உங்களுக்காக அந்த ஒரு சின்ன அது கிஃப்ட்டு, அதை வாங்கிக்கோங்க.
ஆ
இது பிடிக்கும் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு இருபது புடவை வாங்கி கொடுத்தோம், அதில் ஒரு ரெண்டு மீந்துருச்சு. சரி உங்களுக்கு கொடுத்துருவோமேனு வாங்கிட்டு வந்தேன்.
அது எங்களுக்கு வரணும்னு
கொடுக்கும்.
ஆ உங்களுக்கு வரணும்னு எழுதியிருந்துருக்கலாம், அது கூட இருந்துருக்கலாம். இருபது புடவை வாங்கி நம்ம கொடுத்தோம், அதில் ஒரு ரெண்டு புடவை வந்து உங்களுக்காக மீந்ததுனால கொடுக்குறேன். நான் உங்களுக்காக வாங்கல, போய் சொல்லக்கூடாதுல்ல, உங்களுக்காக வாங்கிட்டு வந்தானே. அதனால் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு சகோதரியாக கொடுக்குறேன், வச்சுக்கோங்க.
ரொம்ப
இந்தாங்க.
சகோதரன்.
நன்றிப்பா.
ஆ சகோதரியா, நான் எனக்கு சகோதரி, உங்களுக்கு சகோதரன், எனக்கு அவங்க சகோதரி.
ஆ
நீங்கள் ரெண்டு பேருமே சகோதரி தான்.
ஓகே, ரொம்ப
ஓகேங்க, வரட்டுமாங்க?
ரொம்ப நன்றி. ஆ
சரி ஓகே, பாய்ங்க. ஒரு நாள் பிரியாணி மறந்துடாதீங்க. பிரியாணிக்கு ஃபோன் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, பிரியாணி சாப்பிட வரேன்.
கண்டிப்பா.
அரளிக்கோட்டை.
Okay bye. ஆ என்னது அரளி கொட்டையா? இந்த மாதிரி இப்படிலாம் சொல்லக்கூடாது, பிரியாணி தான் செய்யணும். ஓகேங்க, வரேங்க.
ஆ ஓகே.
ஆ பாய்ங்க.